இன்றைய மன்னா யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ஐந்து. மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தை கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்து. இந்த பதினைந்தாவது இருபத்தி ஐந்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ஐந்துல மதுரமான தண்ணீராக மாறிற்று. கசந்து போயிருந்த மாறா மதுரமான தண்ணீராக மாறிற்று. இஸ்ரேல் ஜனங்கள் வனாந்தரத்துல நடந்து செல்கையில் தண்ணீர் இல்லாமல் அவர்கள் தவித்த போது ஒரு இடத்துல தண்ணீரை பார்த்தார்கள். ஆனால் அந்த தண்ணீர் குடிப்பதற்கு ஏற்றதாக இல்லை, கசந்து போனதாக இருந்தது. ஆனால் அந்த சமயத்துல கர்த்தர் அவர்களுக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அந்த மரத்தை அந்த தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான நீராய் மாறிற்று. நம்முடைய வாழ்க்கையில கூட சில நேரங்களிலே கசப்பான அனுபவங்களோட கடந்து செல்கிறோம். கசந்து போன ஒரு வாழ்க்கை நிலைமை இருக்கிறது. ஆனால் அதை மதுரமாக கர்த்தரால் மாற்ற முடியும். இயேசு கிறிஸ்து சிலுவை மரத்துல நமக்காக ரத்தம் சிந்தினார். அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையின் கசப்புகளை அவர் மதுரமாக மாற்றியிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில கூட மாறாவை மதுரமாக மாற்றுவார். இயேசுவால எல்லாம் கூடும். அவர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க, உங்களுடைய மாறா மதுரமாக மாறும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, கர்த்தர் தாமே உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. எல்லா கசந்து போன தன்மைகளும் மாறாவா மாறா எல்லாம் மதுரமாக மாறட்டும் ஆண்டவரே. எல்லா கவலைகளையும் பயங்களையும் கலக்கங்களையும் நீக்குவீராக. வாழ்க்கையில பிடி இல்லாமல் இருக்கிற, வாழ்க்கையில ஒரு பிடிப்பே இல்லாமல் கசந்து போயிருக்கிறவங்களுடைய இருதயத்துல ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வருவீராக. அதை மதுரமாய் மாற்றுவீராக. ஒரு அற்புதத்தை செய்து மதுரமாய் மாற்றும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.